Welcome to our YouTube channel Kolam to Kozhambu. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு குட்டி கதை. கதையோட தலைப்பு
அறிவிப்பு பொறி. படி மாயா தன் போன் திரையை பார்த்து கொண்டிருந்தாள். சிவப்பு நிற அறிவிப்பு குறியீடுகள் டிஜிட்டல் பூர்தி பந்துகள் போல பெருகிக் கொண்டிருந்தன. இன்ஸ்டாகிராமில் நாற்பத்தி ஏழு படிக்காத செய்திகள், டிக்டாக்கில் இருபத்தி மூன்று மற்றும் எண்ணற்ற பிற ஆப்களில் சிதறிக் கிடந்தன. ஒவ்வொரு பிங் சப்தமும் அவள் மார்பில் ஒரு சிறிய கவலையின் அதிர்ச்சியை அனுப்பியது. ஆனால் அவளால் அந்த கருவியை கீழே வைக்க முடியவில்லை. இன்னும் ஐந்து நிமிடம்தான், அவள் தனக்குத்தானே கிசுகிசுத்தாள். கடந்த இரண்டு மணி நேரமாக அவள் சொல்லிக் கொண்டிருந்த அதே பொய். அவளுடைய பாட்டி அறையின் குறுக்கே அமர்ந்து பல வாரங்களாக வேலை செய்து கொண்டிருந்த ஒரு சால்வையை அமைதியாக பின்னிக் கொண்டிருந்தாள். ஒவ்வொரு சில நிமிடங்களுக்கும் அவள் மாயாவை நம்பிக்கையுடன் பார்ப்பாள். ஒரு தொடர்பின் கணத்திற்காக காத்திருப்பாள். அது ஒருபோதும் வரவில்லை. மாயா, குழந்தே, இந்த பேட்டனுக்கு எனக்கு உதவி செய்வாயா? உன் அம்மா எப்போதும் விரும்புவாள். ஒரு நிமிடம் பாட்டி, மாயா குறுக்கிட்டாள். கட்டை விரல் இன்னும் ஸ்கிரால் செய்து கொண்டிருந்தது. யாரோ ஒருவரின் காலை உணவின் வீடியோ எப்படியோ அவள் கவனத்தை கவர்ந்திருந்தது. பின்னர் மற்றொரு வீடியோ, மேலும் மற்றொன்று. அடுத்த நாள் காலையில் மாயாவின் போன் பேட்டரி தீர்ந்துவிட்டது. இரவில் சார்ஜ் செய்ய மறந்துவிட்டாள். அவளுடைய சார்ஜர் கெட்டுப் போயிருந்தது. உடனே பதற்றம் ஏற்பட்டது. அவள் எப்படி ஸ்ட்ரீக்குகளை பார்ப்பாள்? யாராவது முக்கியமானவர் செய்தி அனுப்பினால் என்ன? ஆன்லைனில் நடக்கும் முக்கியமான ஏதாவது தவறவிட்டால் என்ன? ஆனால் தொடர்ந்த அறிவிப்புகளின் சப்தம் இல்லாமல் நாள் கடந்ததும் எதிர்பாராத ஒன்று நடந்தது. மாயா மாதங்களாக பார்க்காத விஷயங்களை கவனிக்க ஆரம்பித்தாள். சமையலறை ஜன்னல் வழியாக காலை வெளிச்சம் வடிந்த விதம், அவள் பாட்டி தேநீர் தயாரிக்கும் போது முணுமுணுத்த சப்தம், அவள் கைகளில் ஒரு உண்மையான புத்தகத்தின் திருப்திகரமான எடை. அவள் பாட்டி மீண்டும் சால்வை பேட்டனுக்கு உதவி கேட்டபோது மாயா தன்னை ஆம் என்று சொல்வதாக கண்டாள். அவர்கள் ஒன்றாக வேலை செய்தபோது அவள் பாட்டி மாயாவின் அம்மாவின் சிறுமை நாட்களைப் பற்றிய கதைகளை பகிர்ந்தாள். மாயா பல வருடங்களாக அதே வீட்டில் வாழ்ந்தும் கேட்காத கதைகள். தெரியுமா, அவள் பாட்டி மெதுவாக சொன்னாள், உன் அம்மா தன் புத்தகங்களில் மிகவும் ஆழ்ந்து விடுவாள். சுற்றியுள்ள உலகத்தையே மறந்து விடுவாள். அப்போது எனக்கு கவலையாக இருந்தது, அவள் வாழ்க்கையை தவறவிட்டு விடுகிறாளா என்று. ஆனால் புத்தகங்கள் உனக்கு விஷயங்களை கற்றுத் தருகின்றன, உன்னை சிந்திக்க வைக்கின்றன. இந்த உன் போன், இது உனக்கு என்ன கற்றுத்தருகிறது? மாயா அவர்கள் ஒன்றாக உருவாக்கிய சிக்கலான தையல்களை பார்த்தாள். ஒவ்வொன்றும் கவனம், பொறுமை, இருப்பு தேவைப்பட்டது. அவள் தினமும் நுகரும் முடிவற்ற உள்ளடக்கத்தைப் பற்றி நினைத்தாள். அதில் பெரும்பாலானவை சில நிமிடங்களிலேயே மறக்கப்பட்டுவிடும். எதுவும் அவளுக்கு தன்னை பற்றியோ மற்றவர்களைப் பற்றியோ அர்த்தமுள்ள எதையும் கற்றுத்தரவில்லை.
அன்று மாலையில் அவளுடைய புதிய சார்ஜர் வந்தபோது மாயா ஒரு முடிவு எடுத்தாள். அவள் உடனடியாக தன் போனை சார்ஜில் வைக்கவில்லை. அதற்கு பதிலாக அவள் படித்துக் கொண்டிருந்த அத்தியாயத்தை முடித்தாள். பாட்டிக்கு இரவு உணவு தயாரிக்க உதவினாள் மற்றும் வீடியோ பார்த்து கொண்டே மனமில்லாமல் சாப்பிடுவதற்கு பதிலாக உண்மையில் உணவின் சுவையை உணர்ந்தாள். அவள் இறுதியாக தன் போனை ஆன் செய்த போது அறிவிப்புகளின் வெள்ளம் உற்சாகமாக இருப்பதை விட அதிகப்படியானதாக உணர்ந்தாள். அவள் இல்லாத நேரத்தில் டிஜிட்டல் உலகம் அவள் இல்லாமலேயே சுழன்று கொண்டிருந்தது என்பதை உணர்ந்தாள் மற்றும் உண்மையில் முக்கியமான எதுவும் தவறவிடப்படவில்லை. மாயா சிறிய மாற்றங்களை செயல்படுத்த ஆரம்பித்தாள். பாட்டியுடன் போன் இல்லாத உணவுகள், படிப்பதற்கு நியமிக்கப்பட்ட மணி நேரங்கள், அவள் வாழ்க்கையில் மதிப்பு சேர்க்காமல் கவலையை மட்டுமே உண்டாக்கும் ஆப்களுக்கு அறிவிப்புகளை அணைத்தாள். ஆன்லைனில் எதையாவது தவறவிடும் பயம் இன்னும் மிக மதிப்புமிக்க ஒன்றை தவறவிட காரணமாக இருந்தது என்பதை கண்டுபிடித்தாள். உண்மையான தொடர்புகள் மற்றும் நிகழ்கால தருணங்கள். வாரங்களுக்குப் பிறகு அவள் பாட்டியுடன் அமர்ந்து இருவரும் பின்னல் பின்னிக் கொண்டும் கதைகள் பகிர்ந்து கொண்டும் இருந்தபோது மாயா உணர்ந்தாள், மிக முக்கியமான அறிவிப்புகள் அவள் புறக்கணித்துக் கொண்டிருந்தவைதான். அவள் பாட்டியின் அன்பின் அமைதியான அழைப்பு, முழுமையாக இருப்பதற்கான மெல்லிய அழைப்பு மற்றும் வாழ்க்கையின் மிக அர்த்தமுள்ள தருணங்களை ஸ்கிரீன்ஷாட்டில் பிடிக்கவோ லைக்குகளில் அளக்கவோ முடியாது என்ற மென்மையான நினைவூட்டல். சிவப்பு குறியீடுகள் இன்னும் அவள் போனில் தோன்றின. ஆனால் அவை இனி அவளை கட்டுப்படுத்தவில்லை. டிஜிட்டலாக இணைந்திருப்பதற்கும் உளத்திருப்பதற்கும் உள்ளடக்கத்தை நுகர்வதற்கும் நினைவுகளை உருவாக்குவதற்கும் டிஜிட்டல் அறிவிப்புகளின் செயற்கை அவசரத்திற்கும் மனித தொடர்புகளின் உண்மையான முக்கியத்துவத்திற்கும் இடையிலான வித்தியாசத்தை அவள் கற்றுக்கொண்டிருந்தாள். நீதி. டிஜிட்டலாக இணைந்திருக்கும் அவசரத்தில் உண்மையில் முக்கியமானவற்றுடன் தொடர்பை இழக்கும் ஆபத்து உள்ளது. வாழ்க்கையின் மிக முக்கியமான தருணங்கள் அறிவிப்பு குறியீடுகளுடன் வருவதில்லை. அவை நாம் நேசிக்கும் மக்களுடன் இருப்பதிலிருந்தும் நம்மை சுற்றியுள்ள உலகத்தில் கவனம் செலுத்துவதிலிருந்தும் வருகின்றன.